Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இங்கே பாருங்கள், நம்ம இன்றைக்கி வெண்டைக்காய் பொரியல் செஞ்சிடலாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி அம்மா வீட்டுக்கு வந்திருக்கிறேங்க. அம்மா வந்து சாப்பாடு குக்கரில் வச்சுட்டாங்க. சரி அப்படியே ஜாலியாக கொஞ்சம் வெளியில் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வெண்டைக்காய் நான் தாங்க சுத்தம் பண்ணி அரிஞ்சிட்ருக்கிறேன். வெண்டைக்காய் கழுவி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், அரியும் போது எவ்வளோ வளவளப்பாக இருக்குது. கொஞ்சம் கூட வளவளப்பே இல்லாத பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. தம்பிக்கு ஸ்கூல் லீவ் இல்லைங்க, அதனால் வந்து அம்மா வீட்டில் இருக்கிறோம். இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்ம விறகடுப்பில் தாங்க சமைக்க போகிறோம். ஜாலியாக இருக்குங்க, செம்மையாக இருக்கும். இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸு தான். ஒரு டைம் வெளியில் சமைச்சு பாருங்கள், அதுவும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு உங்களால் சமைக்க முடியும், சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் இப்படி ஒரு அடுப்பு எடுத்துகிட்டு வந்து சமைச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சாச்சு, கடாய் வச்சாச்சு, நல்லா சூடாகட்டும். இப்போ வந்து எண்ணெயெல்லாம் ஊற்ற வேண்டாங்க, வெறும் கடாயிலேயே போட்டு நல்லா வறுத்து எடுத்துருங்க அதைய. அப்போ தான் அந்த வளவளப்பெல்லாம் போகும். பாருங்கள், வெண்டைக்காய் ஃபுல்லாக போட்டாச்சு. வெறும் வாணலிலேயே வந்து இதை வந்து வறுத்து எடுத்துடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். பாருங்கள், கொஞ்சம் கூட வளவளப்பே இல்லைங்க லாஸ்ட்டாக வறுத்து எடுக்கும்போது. இப்போ பாருங்கள், வறுத்தாச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்குவோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் பண்ணிக்கோங்க. பாருங்கள், வெண்டைக்காய் தனியாக வறுத்து எடுத்துட்டோம். இதுக்கு தேவையான பொருளெல்லாம் ரெடியாக வச்சுருக்குறேங்க. இப்போ வாணலி சூடானதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் கடுகும் கடலைப்பருப்பும் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் மிளகாய் சேர்த்துக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. இதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டேன். இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ வெண்டைக்காயை சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுருங்க.
நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ தேவையான அளவுக்கு சாம்பார் மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். இப்போ புளி தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. இப்போ தேவையான பொருளை எல்லாம் சேர்த்துட்டோம். இதை நல்லா வேகட்டுங்க. இப்போ ஒரு தட்டை வச்சு மூடிடலாம். வெண்டைக்காய் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ துருவி வச்ச தேங்காயை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியான சிம்பிளான டேஸ்டான வெண்டைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.